வணக்கம். உழவர்களின் ஒருங்கிணைந்த விற்பனை குழுவில் விற்பனைக்கு உள்ள கயா மகோகனி கன்றுகள் பற்றி தான் இந்த காணொளியில் பார்க்க போகின்றோம். நமது உழவர்களின் ஒருங்கிணைந்த நாற்றுப்பண்ணை விற்பனை குழு புதுக்கோட்டை மாவட்டம் கள்ளக்குடியிருப்பு கிராமத்தைச் சார்ந்ததாகும். இங்கு செயல்படும் நூறுக்கும் மேற்பட்ட நாற்றுப் பண்ணைகளை ஒருங்கிணைத்து தமிழ்நாடு முழுவதும் மக்கள் விரும்பக்கூடிய அனைத்து வகையான மரக்கன்றுகளையும் வழங்கி வருகின்றோம். நமது உழவர்களின் ஒருங்கிணைந்த நாற்றுப்பண்ணை யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து உங்களுடைய ஆதரவை தரும்படி அன்போடு கேட்டுக்கொள்கின்றோம். மரம் வளர்ப்பில் ஆர்வம் உள்ளவங்களுக்கு கயா மகோகனி ஒரு சிறந்த தேர்வாக இருக்கும். ஏன்னா இந்த மரம் மற்ற மரங்களை விட ரொம்ப வேகமாக வளரக்கூடியது. குறிப்பிட்ட நாட்கள்லேயே நம்ம எதிர்பார்க்காத உயரம் முடிய இந்த மரம் வளரும். ஒரு ஆண்டுகள்லேயோ பதினைந்து அடி முடிய கூட இந்த கயா மகோகனி வந்து வளரக்கூடியது. இந்த கோடை காலத்தில் இந்த மரங்களை நம்ம நட்டு வளர் வளர்க்கலாமா அப்படின்னு சில பேர் கேட்கலாம். ஆனால் இந்த நேரத்தில் நம்ம நட்டு வளர்த்தோம் அப்படின்னா இப்போ பெய்யக்கூடிய கோடை மழை, அடுத்து தொடங்கக்கூடிய தென்மேற்கு பருவமழை, அடுத்து தொடங்கக்கூடிய வடகிழக்கு பருவமழை அப்படின்னா அனைத்து மழையையுமே இந்த மரம் பயன்படுத்தி ரொம்ப வேகமாக வளர ஆரம்பிச்சிடும். நம்ம நீர் ஊற்றி வளர்ப்பதை விட மழை நீரில் தான் மரங்கள் ரொம்ப வேகமாக வளரும். நம்ம இந்த மே மாதங்களில் இந்த மாதிரியான மரங்களை நட்டு வளர்த்தோம் அப்படின்னா கிட்டத்தட்ட ஜனவரி மாதம் ஜனவரி மாதத்துலலாம் இந்த மரம் பத்து அடிக்கு மேலே உயரம் போயிடும். அப்படி உயரமாயிடுச்சு அப்படின்னா அந்த மரத்தை ஆடு மாடு இவையும் கடிக்காது. ஆடு மாடுகள்ல இருந்தும் அந்த மரங்கள் பாதுகாப்பு ஆகிடும். அது மட்டும் இல்லாமல் இந்த காலகட்டத்தில் நம்ம மரம் வளர்க்கும் போது பெரிய பெரிய அளவில் நம்ம நீர் ஊற்றி பாதுகாக்கணுங்கிற தேவை இருக்காது. அப்போக்கப்போ இந்த கோடை மழை இடையில் பெய்யாமல் போய்விட்டால் அந்த இடைப்பட்ட காலத்தில் மட்டும் கொஞ்சம் நீர் ஊற்றினால் போதும். மற்றபடி தென்மேற்கு பருவமழை, வடகிழக்கு பருவமழை காலங்களில் நீர் ஊற்றி வளர்க்க வேண்டிய தேவை இருக்காது. நம்ம ஒரு ஆண்டுகள் இந்த மரங்களை நம்ம பூமியில் நட்டு அந்த மலர் மரங்கள் அந்த இடத்துல இருந்துருச்சு அப்படின்னாவே அடுத்தடுத்து ஒரு மாதம் ஒரு மாதம் கூடிய கூட கண்டினியூவாக வறட்சியை தாங்கி மரங்கள் வளரும். ஸோ இந்த கயா மகோகனி கன்று தேவைப்பட்டது அப்படின்னா எங்களுக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். தமிழ்நாடு முழுவதும் பார்சல் மூலமாக அனுப்பி வைக்கிறோம். குறைந்தபட்சம் இருபது கன்றுகள் வாங்கி நட்டிங்க அப்படின்னா இவை ஒரு இருபது ஆண்டுகள் கழித்து உங்களுக்கு பொருளாதார ரீதியாகவும் ஒரு சிறப்பான உதவியாக அமையும். கன்றுகள் தேவைப்பட்டது அப்படின்னா எங்களுக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். எம்எஸ்எஸ் பார்சல் சர்வீஸ் மூலமாக அனுப்பி வைக்கிறோம். நன்றி, மகிழ்ச்சி.